ஏஆர் முருகதாஸோடைய டைரக்ஷனில் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் madharasi படம் சமீபத்தில் வெளியில் வந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அண்ட் கிட்டத்தட்ட நூறு கோடி கிட்ட வந்து வசூல் மழையை வந்து ஈட்டிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ ஏஆர் முருகதாஸும் சிவகார்த்திகேயனும் படம் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்காங்களாம். திரும்பவும் இந்த ஒரு காம்போ வரும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில இடத்துல வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது ஏஆர் முருகதாஸுடைய டைரக்ஷனில் திரும்பவும் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு படத்தில் கமிட்டாக இருக்காரு, ரெண்டு பேருமே வந்து பேச்சுவார்த்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் உலா வந்துக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இவங்க ரெண்டு பேர் சைடில் இருந்து தான் வந்து கிளாரிஃபிகேஷன் வரணும். ஏற்கனவே வந்து சிவகார்த்திகேயன் வந்து சுதா கொங்கராவுடைய டைரக்ஷனில் புஷ்கர் காயத்ரி அண்ட் சிபி சக்கரவர்த்தி, வெங்கட் பிரபுன்னு எல்லாருடைய டைரக்ஷன்லேயும் ஒரு ஒரு படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காரு இல்லையா? ஸோ இதற்கிடையில் முருகதாஸுடைய டைரக்ஷனில் ஒரு படம் வெளியில் வரும் அப்படின்னா அது ரொம்பவே வந்து லாங்காக வந்து போயிடும். ஸோ அதனால் இது வந்து உண்மையா அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? ஒருவேளை இந்த காம்போ திரும்ப வந்துச்சுன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.